மீண்டும் நெருக்கடி. இன்றைய எரிபொருள் விநியோகம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழ் செம்மணி மனித புதைகுழி பாதுகாப்பு அவசியம் வலியுறுத்தும் கஜேந்திரகுமார் எம்பி. சத்தியலிங்கத்தின் முக்கிய நியமனத்தின் பின்னணி ரகசியங்கள் அம்பலம். பாராளுமன்றத்துக்குள் நுழைவதற்கான வாய்ப்பு சுமந்திரன் விளக்கம். ஜனாதிபதி செயலக வாகனங்கள் ஏலத்தில் விற்பனை. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து போட்டி. இந்திய அதானியுடன் மீண்டும் பேச விரும்பும் அனுர அரசாங்கம். உக்ரைனின் நிலை இலங்கைக்கு வரக்கூடாது, அலி சப்ரி ஆலோசனை. எழுந்த சர்ச்சை யாழ் போதனா வைத்தியசாலை தாதிய சங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. ஊடகவியலாளர் கீத் நோயார் கடத்தப்பட்ட சம்பவம், இருவர் கைது.
தொடர்பான விரிவான செய்திகள். தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது.
மேலும் வார இறுதி நாளான இன்றும் எரிபொருள் விநியோகம் மேற்கொள்ளப்படும் என கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் முதல் நாட்டில் உள்ள சில எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் முன்பாக வரிசையில் பொதுமக்கள் காத்திருந்தனர். எனினும் நேற்றைய தினம் இரவுடன் எரிபொருள் வரிசை ஓரளவுக்கு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை எரிபொருளுக்கான வரிசை மீண்டும் ஏற்பட்டுள்ளது என்ற பிரச்சாரத்தை அறிந்து கொண்ட அதிகளவான மக்கள் எரிபொருள் நிலையங்களை நோக்கி படையெடுத்ததால் இந்த நிலைமை இன்னும் தீவிரமடைந்துள்ளது. இதேவேளை கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது உரையாற்றிய இலங்கை பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் பிரதி தலைவர், தங்களுடைய பிரச்சினைகள் தீர்க்கப்படாவிட்டால் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் நாட்டில் எரிபொருளுக்கான பற்றாக்குறை அதிகமாக இருக்கும் என தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் செம்மணி மனித புதைகுழிக்கு பாதுகாப்பு வழங்கப்படாவிட்டால் சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு அநீதிகள் நடக்கக்கூடும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டில் நீதியமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் தொடர்பான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். கொக்கு தொடுவாய் பகுதியிலும் மன்னார் பிரதேசத்திலும் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தற்போது இரண்டு வாரங்களுக்கு முன்னர் யாழ் செம்மணியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதனை நான் நேரில் சென்று பார்த்தேன். நான் அங்கு சென்று பார்த்தபோது போலீசார் எந்தவித நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கவில்லை. நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்படவும் இல்லை. எங்கள் கட்சி உறுப்பினர்களில் ஒருவர் மயானத்தை நிர்வகிக்கும் குழுவில் உள்ளார். போலீசாரிடம் முறைப்பாடு செய்யுமாறு அவரிடம் கூறினேன். அதன் பிறகு நீதிபதிகள் தலையிட்டனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பில் ஆராயப்பட்டு வருகிறது. ஆனால் இங்கே புதைகுழிகள் தொடர்பில் எந்த நெறிமுறையும் கடைபிடிக்கப்படுவதில்லை. ஏன் அறிவு கட்டியவரை தெளிவான நெறிமுறை பின்பற்றப்படுவதில்லை.
இதற்கு நிதி பற்றாக்குறை காரணம் காட்டப்படுகிறது. இந்த விடயங்களை உடனடியாக கவனிக்க வேண்டும். மன்னார், கொக்கு தொடுவாய் ஆகிய இரண்டு இடங்கள் இழுபறி நிலை காணப்படுகிறது. இதற்கு நிதி பற்றாக்குறை காரணமாக காட்டப்படுகிறது. இதனால் யாழ் செம்மணியிலும் ஆதாரங்கள் சிதைக்கப்பட்டு அழிக்கப்படலாம் என அஞ்சுகின்றோம். குறித்த பகுதிக்கு பாதுகாப்பு வழங்காமல் இருப்பதால் சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு அநீதிகள் நடக்கக்கூடும் என தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் மருத்துவர்களின் சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் சேவையிலான சவால்களை தீர்க்க தவறினால் தொழிற்சங்க நடவடிக்கைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம் என்று அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நேற்று எச்சரித்துள்ளது.
அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் சந்திப்பு நடத்தியதாகவும் ஆனால் இந்த உடன்படிக்கை எட்டப்படவில்லை என அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் சாமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். குறி ஜனாதிபதி குறித்த பிரச்சினை விரிவாக ஆராய்வு செய்ய மேலும் கால அவகாசம் வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். தொழிற்சங்க நடவடிக்கைகள் எடுப்பதென்பது இறுதிக்கட்ட முயற்சியாக மட்டுமே இருக்கும் என அவர் சுட்டிக்காட்டினார். இந்த வாரம் மீண்டும் ஜனாதிபதியை சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிசவையும் சந்திக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர். மருத்துவத்துறைசார் அதிகாரிகள் அதிகளவு வெளிநாடுகளுக்கு குடிபெயர்வது மற்றும் நிபுணர்கள் பற்றாக்குறை போன்ற பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மருத்துவர்களின் கொடுப்பனவு மற்றும் விடுப்பு முறையில் பெரும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் மாலை நான்கு மணிக்கு பிறகு பணியாற்ற முடியாத சூழ்நிலை உருவாகினால் இலங்கை சுகாதார சேவையை தொடர்ந்து வழங்க முடியாது என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடக்கு மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கினால் கடந்த பொது தேர்தலில் விருப்பு வாக்கின் அடிப்படையில் இரண்டாவது இடத்தில் இருக்கும் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வருவேன் என தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய விசேட செவ்வியில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் எங்களுடைய கட்சியில் விருப்பு வாக்கின் அடிப்படையில் இரண்டாவது இடத்தில் நான் இருக்கிறேன். எங்களுடைய கட்சிக்கு இந்த தடவை ஒரு ஆசனம் கிடைத்த காரணத்தினால் மட்டும்தான் நான் பாராளுமன்றத்தின் பிரதிநிதியாக இருக்கவில்லை. எமது கட்சிக்கு இரண்டு ஆசனங்கள் கிடைத்திருந்தால் நானும் இந்த பாராளுமன்றத்தில் இருந்திருப்பேன். எனினும் பாராளுமன்ற தேர்தல் முறையின்படி எமது கட்சியின் முதலாவது இடத்தை பெற்ற சிவஞானம் சிறிதரன் ஏதாவது காரணத்துக்காக பதவி விலகினால் எவரும் எதுவும் சொல்லாமலே நான் தான் பாராளுமன்ற உறுப்பினராக வருவேன். அதில் எந்த தவறும் கிடையாது. அவ்வாறு தனது பதவி விலகல் தொடர்பில் ஸ்ரீதரன் கோடிட்டு காட்டியும் இருக்கிறார். அதாவது மாகாண சபை தேர்தல் வருகிறது என்றும் அரசியல் குழு கூட்டத்தில் அவர் கோடிட்டு காட்டிச் சொல்லியிருந்தார். அது வடக்கு மாகாண முதலமைச்சர் பதவிக்கானதாகவும் இருக்கலாம். ஆனால் அப்படி அவர் நேரடியாக சொல்லவில்லை. மேலும் மாகாண சபை தேர்தல் வருகிறதால் அந்த வேளையில் சில மாற்றங்கள் நிகழலாம் என்று சுமந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வரலாம் என ஸ்ரீதரன் சொல்லியிருந்தார். ஆனால் அதை இப்போது நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒன்றல்ல என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இப்போது நான் சொல்ல வருகிறது என்னென்றால், ஒரு மாவட்டத்தில் அடுத்த ஸ்தானத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு இந்த வேளையிலும் பாராளுமன்றத்துக்கு செல்லுகின்ற தேவை ஏற்படலாம். அப்படி ஒன்று வந்தால் நான் பாராளுமன்ற உறுப்பினராக வருவேன். அதில் எனக்கு எந்த மறுப்பும் கிடையாது. தற்போது இருக்கிற சூழ்நிலையில் பாராளுமன்ற தேர்தலில் நான் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றம் செல்வது முறையற்றது. இது எனது நீண்டகால நிலைப்பாடாகும் என குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான பதினான்கு சொகுசு வாகனங்கள், ஆறு பழைய வாகனங்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்கள் ஆகியன ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டன.
அரசு செலவுகளை குறைக்கும் மற்றும் நிதி பாதுகாப்பை ஊக்குவிக்கும் நோக்கில் இந்த வாகனங்களை விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஏலத்தில் விற்பனை ஆகிய வாகனங்கள் விற்பனையான வாகனங்கள் ஒன்பது டிபெண்டர் ஜீப் ரகங்கள், ஒரு வோல்வோ ஜீப், ஒரு Chrysler motor car, Mahindra Bolero ஒன்று, ரோசா பஸ் ஒன்று, டிஸ்கவரி ஒன்று, டொயாட்டோ மோட்டோ கார் ஒன்று. இதேவேளை ஏலத்தில் விற்பனை செய்யப்படாத மற்ற வாகனங்களுக்கான ஏலம் விரைவில் நடாத்தப்படும். இவை ஜனாதிபதி செயலக அதிகாரிகள் பயன்படுத்திய வாகனங்கள் அல்ல, மாறாக முன்னாள் ஜனாதிபதி தனது பதவி காலத்தில் அமைச்சரவையின் பிரிவின் கீழ் நியமித்த ஆலோசகர்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்திய வாகனங்கள் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மொத்தம் நூற்று தொன்னூற்றி ஒன்பது வர்த்தகர்கள் இந்த ஏலத்தில் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து போட்டியிட தீர்மானம் எடுத்துள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் கட்சிகள் கூட்டாக போட்டியிட்ட பேச்சுக்கள் நடைபெற்று வருகின்றன. யாழ்ப்பாணத்தில் சந்தித்த தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் தமக்கிடையில் இரண்டு சுற்று பேச்சுக்களில் ஈடுபட்டனர். ஒன்பது கட்சிகள் இணைந்து தேர்தலில் கூட்டாக போட்டியிடப் போவதாகவும் அறிவித்தன. இந்த நிலையில் இ பி டி பியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமாரின் தலைமையில் இயங்கும் கட்சியையும் இந்த புதிய கூட்டில் உள்ளடக்கியமையால் சில கட்சிகள் அதிருப்தியை வெளியிட்டன. இதையடுத்து தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் என்பன இந்த புதிய கூட்டிலிருந்து வெளியேற தீர்மானித்துள்ளன. இதற்கமைய தமிழ் மக்கள் கூட்டணியின் தேசிய அமைப்பாளர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் மான் சின்னத்தில் தனித்து போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளார்.
இந்திய அதானி திட்டத்தின் எதிர்காலம் குறித்து தனது நிலைப்பாட்டை எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்குமாறு இலங்கையின் எரிசக்தி அமைச்சகம் அதானி நிறுவனத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
மன்னாரில் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான காற்றாலை மின்சார திட்டத்திலிருந்து அதானி குழுமம் விலகுவதாக அறிவித்துள்ள நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துக்குள் இரண்டு காற்றாலை மின் திட்டங்களும் மின்மாற்ற குழாய்களும் கட்டுவது அடங்குகின்றன. முன்னதாக பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் எட்டு அமெரிக்க டாலர் விலை நிர்ணயிக்கப்பட்டதால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இலங்கை அரசாங்கம் இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தவுடன் கட்டணங்களை குறைக்குமாறும் கேட்டுக்கொண்டது. முன்னதாகவும் எனினும் இதனை ஏற்றுக்கொள்ளாத அதானி நிறுவனம் திட்டத்திலிருந்து விலகுவதாக அறிவித்தது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கும் நோக்கில் கடந்த திங்கட்கிழமை அதானி நிறுவனத்துக்கு எரிசக்தி அமைச்சகம் கடிதம் எழுதியது. அதில் இரண்டு வாரங்களுக்குள் தனது நிலைப்பாட்டை எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்குமாறு கூறியுள்ளதாக அமைச்சின் அதிகாரி மட்டத்திலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது.
வல்லரசு போட்டிகளால் உலகம் துருவமுனைக்கப்படும் நிலையில் இலங்கை அதன் நீண்டகால அணிசேரா வெளியுறவு கொள்கை கோட்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று முன்னாள் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி கூறியுள்ளார்.
இந்திய பெருங்கடலில் இலங்கையின் மூலோபாய இருப்பிடம், பொருளாதார அபிலாசை மற்றும் நீண்டகால ஸ்திரத்தன்மை ஆகியவை அனைத்து உலகளாவிய தரப்புகளின் கவனத்தை பெற்றுள்ளது. இந்த நிலையில் அந்த நாடுகளின் புவிசார் அரசியல் விளையாட்டுகளில் இலங்கை பகடைக்காயாக மாறாமல் இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி சிறிய மற்றும் நடுத்தர நாடுகள் பெரிய அதிகார போராட்டங்களின் குறுக்குவெட்டில் சிக்கிக் கொள்ளும் போது என்ன நடக்கும் என்பதை தெளிவாக காட்டுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இந்த பாடம் தெளிவானது. எனவே இலங்கை அணிசேராமையை உறுதிப்படுத்த வேண்டும். மேலும் இலங்கையின் இறையாண்மை ஒருபோதும் சமரசம் செய்யப்படாமல் பார்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என முன்னாள் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள் என உயர் நீதிமன்றத்தால் பெயர் குறிப்பிடப்பட்ட மஹிந்த ராஜபக்ச, கோட்டபய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச மற்றும் அஜித் நிவாட் கப்ரால் ஆகியோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுங்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
அத்துடன் ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்காக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகள் பொய்யாக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான ஆட்சியாளர்கள் வெட்கப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொய் உரைப்பதும் ஜனநாயக உரிமை என்று குறிப்பிட்ட சட்டத்தரணிகள் ஆளும் தரப்பில் உள்ளார்கள். வன்முறைகளுக்கு இடமளிக்க முடியாது என ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போராட்டத்தின் போது பாராளுமன்றத்தை கைப்பற்றி பாராளுமன்றத்துக்கு தீ வைப்பதற்கு வந்தவர்கள்தான் தற்போது அரசாங்கத்தை கைப்பற்றியுள்ளார்கள் என்பதை நினைவுபடுத்த வேண்டும். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு புரிந்துணர்வுடன் பொய்யுரைத்தார்கள், இன்று பொய்யுரைக்கிறார்கள். சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் அதிகாரத்தை வழங்கினார்கள். ஆகவே அரசாங்கத்தின் இருப்பு நீதியமைச்சில் தங்கியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த காலங்களில் ஊழல் மோசடி தொடர்பில் தன்னிடம் நானூறு கோப்புகள் இருப்பதாக குறிப்பிட்டார். அவற்றின் ஒரு சிலவற்றை வெளிப்படுத்தினார். அந்த கோப்புகளுக்கு என்ன நேர்ந்தது? எதிர்வரும் காலங்களிலாவது அந்த ஊழல் மோசடி தொடர்பிலான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமா? இந்த நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்களின் பெயர்களை உயர்நீதிமன்றம் பகிரங்கப்படுத்தியுள்ளது. அவர்களுக்கு எதிராக எடுக்கும் நடவடிக்கை என்ன? ஊழல்வாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என மக்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் மக்கள் விடுதலை முன்னணி ஊழல்வாதிகளுடன் டீல் வைத்திருந்ததை மக்கள் அறியவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒருமுறை பாராளுமன்றத்தில் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமாரவை நோக்கி உங்களின் அனைத்து விடயங்களையும் நான் அறிவேன், அவற்றை சொன்னால் கட்சியும் இல்லாமல் போகும், நாட்டை விட்டு வெளியேற நேரிடும் எனவும் குறிப்பிட்டார். அதற்கு இன்று வரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதிலளிக்கவில்லை. ஆளும் தரப்பிலும் ஊழல் மோசடியாளர்கள் உள்ளார்கள். பேச்சினால் மாத்திரம் நாட்டை முன்னேற்ற முடியாது. சட்டத்தினை இயற்றி ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் விபத்து சத்திர சிகிச்சை அதி தீவிர சிகிச்சை பிரிவில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலை சம்பந்தமான விளக்க ஊடக அறிக்கையொன்றினை வைத்தியசாலையின் தாதியர் சங்கம் வெளியிட்டுள்ளது.
மிக குறுகிய காலத்தில் அங்கு கடமை புரியும் வைத்தியர் ஒருவருக்கும் பொறுப்பு தாதிக்கும் ஏற்பட்ட சிறிய கருத்து முரண்பாட்டின் பின்னணியில் இந்த அசாதாரண சூழ்நிலை தோன்றியுள்ளதாக இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த பொறுப்பு தாதி இருபது வருடங்களுக்கு மேலான சேவை அனுபவத்தினை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் நிறைவு செய்த ஒரு அர்ப்பணிப்பான சேவையாளர் என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட பிரச்சினை தொடர்பில் ஆரம்பகட்ட விசாரணைகள் முடிவடையும் தருவாயில் இருப்பதாகவும் சுகாதார அமைச்சின் முறையான விசாரணைக்கு விடயம் உட்படுத்தப்பட்டுள்ளதாக தாதியர் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி விசாரணை முடிவடையும் பட்சத்தில் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான தீர்வொன்றை பெற்றுக்கொள்ள முடியும் என எதிர்பார்ப்பதாக சங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் மேற்படி விடயம் சம்பந்தமாக பத்திரிகையில் வெளிவரும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என்பதையும் இவை தமது கண்ணியமான சேவைக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளதாகவும் தாதியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
ஊடகவியலாளர் கீத் நொயார் கடத்தப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்துள்ளது.
இந்த இரண்டு சந்தேக நபர்களும் நேற்று நவகத்தேகம மற்றும் எலையாபத்துவ போலீஸ் பிரிவுகளில் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நவகத்தகமை மற்றும் உளுக்குளம் பிரதேசங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுடைய இராணுவ புலனாய்வு பிரிவில் பணியாற்றி ஓய்வு பெற்ற இரண்டு வீரர்கள் ஆவார். குற்றப்புலனாய்வுத்துறை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.